களத்தில் தல dhoni, தளபதி யுவி. இப்போ வாங்க பங்காளிகளா. 1983இல் உலக கோப்பை வென்ற பின் இந்திய அணி அயல் மண்ணில் இறுதிப் போட்டிகளில் தொடர் தோல்வியை சந்தித்த சமயம் அது. 2002 நாட்வெஸ்ட் கோப்பைக்கான இறுதிப் போட்டியில் இந்தியாவுக்கு 326 ரன் இலக்கு நிர்ணயித்தது இங்கிலாந்து. ஷேவாக், கங்குலி, டெண்டுல்கர், டிராவிட் என முன்னணி பேட்ஸ்மேன்கள் அனைவரும் ஆட்டமிழக்க கைஃபுடன் ஜோடி சேர்ந்த yuvaraj singh இந்திய அணியை வெற்றிக்கு அழைத்துச் சென்றார். இந்திய அணி வெற்றி பெற்றதும் கங்குலி சட்டையை கழற்றி சுற்றினார். கிரிக்கெட் வரலாற்றின் சிறந்த போட்டிகளில் இதுவும் ஒன்று. இந்த வெற்றிக்கு பின்தான் ஒருநாள் போட்டிகளில் இந்திய அணி மெல்ல மெல்ல முன்னணி அணியாக கோலோச்ச ஆரம்பித்தது. இந்திய அணியில் நல்ல பினிஷர்கள் இல்லை என்பதால் தான் தொடர்ந்து தோல்வியை தழுவி வந்தது. இந்த சமயத்தில்தான் yuvaraj singh இந்திய அணிக்கு கிடைத்தார். யுவராஜ் சிங்கை போலவே இந்திய அணிக்கு கிடைத்த இன்னொரு பொக்கிஷம் மகேந்திர சிங் dhoni. யுவராஜுக்கும் தோனிக்கும் ஒரே வயது. இருவரும் சிறந்த பினிஷர்கள், சிக்ஸர் பிரியர்கள் என எக்கச்சக்க ஒற்றுமை என்பதால் இருவரும் திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிவிட்டார்கள். தோனியும் யுவராஜும் அதன் பின்னர் இணைந்து உலகின் அத்தனை பந்து வீச்சாளர்களையும் மிரட்ட ஆரம்பித்தனர். இரண்டு சிறந்த பினிஷர்கள் இருந்ததால் இந்திய அணி வெற்றிகளை குவிக்க ஆரம்பித்தது. 2007இல் உலகக்கோப்பை T20, 2008ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் காமன்வெல்த் பேங்க் தொடர், 2010இல் ஆசிய கோப்பை என வெற்றி நடை போட்டது இந்திய அணி. இந்திய கிரிக்கெட் அணியின் பொற்காலம் இது. 2011இல் உலகக்கோப்பையில் இந்திய அணியில் yuvaraj singh தேர்ந்தெடுக்கப்படுவது சந்தேகம் என்ற நிலையில் அணி தேர்வாளர்களுக்கு நிலைமை எடுத்துரைத்து யுவராஜ் சிங்கை அணிக்கு கொண்டு வந்தார் dhoni. உலகக்கோப்பையை இந்திய அணி கைப்பற்றுவதற்கு மிக முக்கிய காரணம் yuvaraj singh தான். 9 போட்டிகளில் 4.5 சதம், ஒரு சதம் எடுத்து 362 ரன்களை குவித்தது மட்டுமின்றி 15 விக்கெட்டுகளை கைப்பற்றி உலகக்கோப்பை தொடர் நாயகன் விருதை வென்றார் yuvaraj singh. ஃபார்மில் இல்லாத ஒரு நபரின் மேல் நம்பிக்கை வைத்து வாய்ப்பு கொடுத்த தோனிக்கு புகழ் சேர்த்தார் yuvaraj singh. புற்றுநோய் காரணமாக இந்திய அணியில் இருந்து விலகிய yuvaraj singh அவ்வப்போது இந்திய அணிக்குள் சேர்க்கப்படுவதும் நீக்கப்படுவதுமாக இருந்தார். யுவராஜ் சிங்கின் அப்பா யோகராஜ் சிங் தோனிதான் யுவராஜின் வாழ்க்கையை கெடுத்ததாக குற்றம் சாட்டினார். தோனியை அறைவேன் என்றும் dhoni ஒரு நாள் செல்லா காசாக வாழ்நாளில் மாறுவார் என டிவியில் ஆவேசமாக பேட்டி கொடுத்தார் யோகராஜ் சிங். தோனிக்கும் தனக்கும் எந்தவித மோதல் இல்லை என்றும் இருவரும் நண்பர்கள்தான் என்றும் ட்விட்டினார் யுவராஜ். அதன் பின்னர் கடுமையாக பயிற்சி செய்து உள்ளூர் போட்டிகளில் சிறப்பாக விளையாடியதன் பலனாக 2 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் இந்திய அணிக்கு தேர்வானார் யுவராஜ்.
dhoni இதுவரை எப்போதுமே யுவராஜுக்கு பக்கபலமாக இருந்தே வந்திருக்கிறார். சேசிங்கில் 198 ரன்கள் என்ற மெகா இலக்கை இந்தியா விரட்டிய போது 5 ஓவரில் 51 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் மீண்டும் சர்வதேச போட்டியில் களமிறங்க இதுதான் சரியான தருணம் என்பதை உணர்ந்து யுவராஜை அனுப்பினார் dhoni. ஆரம்பத்தில் நிதானத்தை கடைபிடித்த யுவராஜ் பின்னர் தடாலடியாக 4வது கியரை தட்டினார் யுவராஜ். கடைசி ஓவரில் முதல் பந்தில் ஒரு பவுண்டரி, இரண்டாவது பந்தில் அமர்க்கலமான சிக்ஸ் என இரண்டே பந்தில் இந்திய அணியை டிரைவர் சீட்டுக்கு கொண்டு வந்தார் யுவராஜ். பின்னர் ரெய்னா கடைசி பந்தில் பவுண்டரி விளாச 140 ஆண்டுகளாக ஆஸ்திரேலிய மண்ணில் எந்த அணியுமே ஆசியை வாஷ் அவுட் ஆக்கியதில்லை என்ற சாதனையை dhoni தலைமையிலான இந்திய அணி தகர்த்து புது வரலாறு படைத்தது. yuvaraj singh மீது மிகவும் மதிப்பும் மரியாதையும் வைத்துள்ளவர் dhoni. தான் விளையாடியதில் சிறந்த captain தோனிதான் என சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறார் yuvaraj singh. யுவராஜ் சிங்கிற்கும் தோனியும் சேர்ந்தால் எப்போதும் மாஸ்தான். 20 ஓவர் உலகக்கோப்பையில் யுவராஜ் அணியில் இடம்பெறும் பட்சத்தில் இந்திய அணியின் பலம் பல மடங்கு கூடும். கோலி, தவான், ரோஹித் என முன்வரிசை வீரர்கள் பக்காவாக அடித்தளமிட முடித்து வைக்க ரெய்னா, யுவி, dhoni என முப்படை இருக்கிறது. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்?